Welcome back to my channel. இப்போது நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் என்னுடைய பையன் பொண்ணு ஒன் நைன்ட்டி கட் ஆஃப் எடுத்திருக்காங்க, என் பையன் பொண்ணு one sixty five cut off எடுத்திருக்காங்க, என் பையன் பொண்ணு வந்து ஒன் தேர்ட்டி கட் ஆஃப் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கட் ஆஃபில் வந்து எங்களுக்கு இந்த காலேஜ் கிடைக்குமா, இந்த கோட்டா நாங்கள் B C, M B C, S C, S C A, O C இந்த மாதிரி எல்லாமே கேட்குறீங்க. ஆனால் உங்க நீங்கள் எல்லாருக்குமே வந்து இப்போது கவுன்சிலிங்கோட ப்ராசஸ் வந்து அவ்வளோ கிளியராக இல்லைன்னா எல்லாருமே வந்து கால் பண்ணுறவங்க எல்லாமே வந்து மேக்ஸிமம் வில்லேஜ்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் ப்ராசஸ்னே என்னன்னே தெரில. அவங்க ஃபோன் பண்ணி, சார் இப்போ வந்து நான் இப்போ கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், இப்போ எனக்கு எந்த காலேஜ் கிடச்சிருமான்னு கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னன்னா அவங்களுக்கு அந்த விஷயமே தெரியலை. ஏன்னா இப்போ கவுன்சிலிங் பதிஞ்சாவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாவே காலேஜ் கிடச்சிரும்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. கவுன்சிலிங் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண பிறகு ஒரு ஒன்றரை மாதம் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். இப்போதைக்கு ஒரு மாதம் சொல்லியிருக்காங்க, மே ஜூன் ஆறு வரை. அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்ச பிறகு ரேண்டம் நம்பர் இருக்கும், certificate veri certificate verification, random number, அதுக்கப்புறம் ரேங்கிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ரவுண்டுக்குமே வந்து ஒரு கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட் ஆஃப் ஃபிக்ஸ் பண்ணி அந்த கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு ரவுண்டாக நடக்கும். அதுக்கான ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ தான் இதுதான். நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து என்ன கட் ஆஃப்க்கு என்னென்ன மார்க்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே அவங்கவுங்க கம்யூனிட்டிக்கு அவங்க மார்க்குக்கு ஒவ்வொரு காலேஜில் மெயினாக எத்தனை சீட் இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து லாஸ்ட் இயர் வந்து கவுன்சிலிங் வந்து ரவுண்ட் ஒன் ரவுண்ட் ஒன் அவங்க எப்படி மார்க் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து கட் ஆஃப் உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங் ஃப்ரம் டூ ஹண்ட்ரட்லேருந்து லாஸ்ட் இயர் வந்து ஒன் செவன்ட்டி செவன் நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் இயர் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்ட்டி செவன் மார்க் வரை வந்து ரவுண்ட் ஒன்ல கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரவுண்ட் டூன்னு சொல்லி வச்சாங்க. ரவுண்ட் டூவில் வந்து one seventy six point nine நைன்லேருந்து one forty two cut off வர. மறுபடியும் சொல்கிறேன், ரவுண்ட் டூ வந்து one seventy six point nine நைன்லேருந்து one forty two வரை இருக்கிற மார்க்குக்கு வந்து ரவுண்ட் டூவில் சொன்னாங்க. அப்புறம் ரவுண்ட் த்ரீயில் வந்து one forty one point eight eight one forty one point eight எயிட்டுக்கு கீழே வந்து எல்லாமே ரவுண்ட் த்ரீ சொன்னாங்க. லாஸ்ட் இயர் வந்து மூணு ரவுண்ட் நடந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வருஷம் இங்கே வந்து ரவுண்ட் நாலு ரவுண்ட் நடக்கும். ஸோ நாலு ரவுண்ட் எப்படி நடக்கும்னா, அது ஒரு அதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சிம்பிளாக சொன்னோம்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் வரை ஒரு ரவுண்ட் ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து ஒன் சிக்ஸ்டி வரை இருக்கும், அப்புறம் ஒன் தேர்ட்டி வரை இருக்கும், அதுக்கப்புறம் ஒன் தேர்ட்டிக்கு கீழே. ஸோ பேஸ்ட் ஆன் எவ்வளோ மார்க்ஸ் வந்து அவங்களோட அப்ளிகேஷன் வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க இது பண்ணுவாங்க. இதுதான் வந்து ரவுண்ட் ப்ரொசீஜர். சார் இப்போ வந்து எப்படி வந்து எனக்கு இந்த காலேஜில் இந்த சீட்டு இந்த கம்யூனிட்டியில் நான் இருக்கேன், அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறேன்னு வந்து யாருமே ஒரி பண்ண வேணாம். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஒவ்வொரு லாஸ்ட் இயர்ல வந்து ஒவ்வொரு round end of the round one, end of the round two, end of the round த்ரீயோட அண்ட் இனிஷியல் வேகன்சி இதோட எல்லாமே வந்து நான் வந்து பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து நீங்கள் எல்லாருமே பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை வந்து நிறைய பேர் வியூ பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து நான் சிம்பிளாக வந்து சொல்லிடுறேன் அது எப்படி இருக்கும்னு. இப்போ ஒன்று ரவுண்ட் ஒன்னுக்கு யார் யார் எலிஜிபிளோ, அதாவது நான் என்ன மார்க் சொன்னேன் லாஸ்ட் இயர் தம்பி, இப்போ நாங்கள் சொல்றது வந்து நான் லாஸ்ட் இயரோட கட் ஆஃப். இந்த வருஷம் வந்து கட் ஆஃப் வந்து ரேங்கிங் வந்து அவங்க மாற்றி கட் ஆஃப் மாறி இருக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி. இப்போ ஒன் செவன்டி செவன் மார்க்கில் இருக்கிறவங்க, டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்டி செவன் மார்க்கில் இருக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன், அந்த பிடிஎஃப்ல வந்து இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன் சொல்லியிருக்கும். அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒரு காலேஜ் பிளான் பண்ணுவீங்களா, இனிஷியல் வேக்கன்சி பொசிஷன்னா எல்லா காலேஜ்லையும் அப்படியே இருக்கிற சீட் வந்துடும். ஒவ்வொரு காலேஜ்லையும் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மூணு செக்ஷன்னா கவுன்சிலிங் எத்தனை சீட்டு, ஏடிஎஸ் எத்தனை, கம்ப்யூட்டர் சயின்ஸ் என்ன, மெக்கானிக்கல் எத்தனை, சிவில் எத்தனை, ஆட்டோமொபைல் எத்தனை, அந்தந்த காலேஜில் என்னென்ன பிரான்ச் இருக்கோ அது எல்லாமே எது வந்துடும் அந்த இனிஷியல் வேகன்சியில் பார்த்தீங்கன்னா இந்த காலேஜில் டோட்டல் சீட் இதுதான் அதுன்னு சொல்லி நீங்கள் என்ன செஞ்சிடலாம், ஃபைனல் பண்ணிடலாம். இதில் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் செவன்டி செவனில் இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வருவாங்களே, அவங்க பார்க்க வேண்டிய பொசிஷன் வந்து one first round one sorry initial vacancy position பார்த்தீங்கன்னா வந்துடும். இதில் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் ஆயிரம் சாய்ஸ் வைங்க, ஐநூறு சாய்ஸ் வைங்க, பத்தாயிரம் சாய்ஸ் வைங்கன்னு. ஸோ இதெல்லாம் வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணிடலாம். இருக்கிறதுலே வந்து நான் இன்னொரு கவர்மெண்டோட கட் ஆஃப் வச்சு நீங்கள் என்ன செஞ்சிடலாம், லாஸ்ட் இயரில் வந்து உங்களுக்கு என்ன கட் ஆஃப் கிடைச்சிச்சுன்னு நீங்கள் ஒரு ஜட்ஜ் பண்ணிடலாம். இதில் முன்னாடி இருக்காங்களே டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் நைன்டி வரை இருக்கிறவங்க ஈஸியாக ப்ரிடிக்ட் பண்ணிடலாம், நம்மளுக்கு ஒரு நாலஞ்சு காலேஜில் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும்னு. இருக்கிறே ரொம்ப கஷ்டம் யாருன்னா one seventy seven, one seventy eight, one seventy nine, one eighty, அதாவது அந்த ரவுண்டில் கடைசியாக இருக்காங்களே அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா முன்னாடி இருக்கிறவங்களாம் காலேஜ் எடுத்த பிறகு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக சாய்ஸ் ஃபில்லிங் அதிகமாக போட வேண்டியது யார் யாருன்னா லாஸ்ட்ல இருக்கிற பத்து கட் ஆஃப், அதாவது ஒன் எயிட்டி ஃபைவ்லேருந்து ஒன் செவன்டி செவன் இருக்கிறவங்க வந்து என்ன செய்யணும், நிறைய சாய்ஸஸ் போடணும். ரைட், இது ஒன் செவன்டி செவன் வரை இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அடுத்தது வந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் ஃபார்ட்டி அந்த ரேஞ்சில் இருக்காங்களே அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து இப்போதைக்கு வந்து நீங்க எதுவுமே பார்க்காதீங்க, ரொம்ப உங்களுக்கு பயம் இருக்கும். ரவுண்டு ஒன் முடியட்டும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க இனிஷியல் வேகன்சி நீங்க பார்க்க வேணாம். ரவுண்டு ஒன்னு கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே மறுபடியும் வந்து ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்ணுவாங்க. Seat matrix of the end of the round one, seat matrix after round one அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரவுண்ட் ஒன் நூத்தி எழுபத்தி ஏழு வரை இருக்கிற பையங்கள்லாம் எடுத்து முடிச்சிருவாங்களே. எடுத்து முடிச்ச பிறகு ஒவ்வொரு காலேஜ்லயும் எவ்வளோ எவ்வளோ சீட்டு வேக்கன்சி இருக்கு அப்படின்னு லிஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ யார் யாருக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, one seventy six point five நைன்ல இருந்து ஒன் ஃபார்ட்டி டூ வரை, அதான் ரவுண்ட் டூக்கு இந்த மார்க்ல போக போறீங்களே, அவங்க பார்க்க வேண்டிய பிடிஎஃப் எதுனா, அப்போ வந்து கவர்மெண்ட் ரவுண்ட் ஒன் முடிஞ்சோன்னு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்க பார்த்தா போதும். இப்பவே வந்து எல்லாருமே வந்து எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு பண்ண தேவையில்லை. ரவுண்ட் ஒன் முடிஞ்ச பிறகு ரவுண்ட் டூ போறவங்க end of the round one P D F பார்த்துட்டீங்கன்னா, ரவுண்ட் ஒன்ல எல்லாருமே வந்து ஒவ்வொரு காலேஜ்ல ஒவ்வொரு கம்யூனிட்டில சீட் எடுத்துருவாங்களா? அந்த சீட் எடுத்த பிறகு மிச்சம் இருக்கிற சீட் வந்து என்ன இருக்கும் காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஏபிசி காலேஜ்ல ஃபுல் சீட் பார்த்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல வந்து ஓசி ஃபுல்லா காலி ஆயிருச்சு, பிசில வந்து ஒரு அஞ்சு சீட்டு காமிக்குது. ஆனா இனிஷியல்ல பதினஞ்சு சீட் இருந்துச்சுன்னா ரவுண்ட் ஒன்ல பிசில பத்து பேர் எடுத்துட்டாங்க, இன்னும் ஒரு அஞ்சு சீட் இருக்குன்னு தெரியும். இப்போ இதுல வந்து யார் யார் வந்து கான்பிடண்டா இருக்கலாம்னா, ஒன் செவன்டி சிக்ஸ்ல இருந்து நியர் அபவுட் இருக்கீங்களே, one seventy one sixty five இருக்கிறவங்களுக்கு ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் இந்த காலேஜ் கிடைச்சிரும், ஒரு பத்து பதினஞ்சு காலேஜ்ல இந்த இந்த குரூப் கிடைச்சிரும் ஓவரால் ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். ஆனா அந்த ரவுண்ட் எப்ப முடியுது, ஒன் ஃபார்ட்டி டூல முடியும்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒன் ஃபார்ட்டி ஒன்னா ஒன் பிப்டில இருந்து ஒன் ஃபார்ட்டி டூல இருக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து என்ன செய்யணும், சாய்ஸ் ஃபில்லிங் போடணும். அப்போ வந்து என்னன்னா அந்த மாதிரி கேண்டிடேட் என்ன செய்யணும்னா, இன்னொரு பிடிஎஃப் வந்து ரவுண்ட் த்ரீன்னு ஒரு பிடிஎஃப் நான் போட்டு இருக்கு. ரவுண்ட் த்ரீல வந்து என்ன இருக்குன்னு நீங்க முன்னாடியே ப்ரிடிக்ட் பண்ணலாம். பட் இப்போ வந்து நீங்க என்ன செய்யணும்னா ரொம்ப கூலா இருங்க. ரவுண்ட் ஒன் எல்லாரும் சீட் எடுத்துட்டு பிடிஎஃப் வரட்டும். அதுக்கப்புறம் எந்தெந்த சீட் வேகன்சி இருக்கோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எத்தனை காலேஜ் போடணும், என்னென்ன குரூப் போடணும் முடிவு பண்ணிடலாம். இப்போ மெயினா வந்து ரவுண்ட் த்ரீ போன தடவை நூத்தி நாற்பத்தி ரெண்டு கட் ஆஃப்க்கு கீழே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரவுண்ட் த்ரீல வந்தாங்க. இப்போ round three parents, round three students, நீங்க ரொம்ப யோசிக்க வேணாம். நம்மளுக்கு இந்த காலேஜில் சீட் கிடைக்குமா சார், இந்த கட் ஆஃப்க்கு நம்ம காலேஜ் கிடைக்குமான்னு நீங்க ரொம்ப யோசிக்க வேணாம். இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. அப்பா நீங்க என்ன செய்யக்கூடாது, ஐயோ நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நம்மளுக்கு இது கிடைக்குமான்னு மைண்டை வந்து ரொம்ப யோசிக்க வேணாம். முதல் ரெண்டு ரவுண்டு முடியட்டும். அப்ப என்ன செய்வாங்க, நீங்க ரவுண்ட் த்ரீ வரும்போது எண்ட் ஆஃப் the round டூன்னு சொல்லி Seat matrix ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த Seat matrix ரிலீஸ் பண்ண பிறகு ஏற்கனவே ரவுண்ட் ஒன்ல எடுத்து முடிச்சதுல மிச்சம் மிச்சது வந்து ரவுண்ட் டூல எடுத்துருவாங்க.
ரவுண்ட் டூலையும் எல்லாரும் எடுத்த பிறகு ஃபைனலாக வந்து எண்ட் ஆஃப் the round டூன்னு கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, T N E A வெப்சைட்ல வரும். அப்போ தெரிஞ்சிடும் இந்தந்த காலேஜில் இந்தந்த கம்யூனிட்டியில இத்தனை சீட்டு காலியாக இருக்கு. அப்போ என்னன்னா ஓசியில சீட்டு காலியாக இருந்துச்சுன்னா ஜீரோ காமிக்கும். அடுத்து பிசியில பிசிலேயே வந்து ஒரு அந்த காலேஜில் வந்து பதினஞ்சு சீட் இருக்குன்னா ஒரு பன்னெண்டு சீட் எடுத்து ஏற்கனவே எடுத்துட்டாங்கன்னா மூணு சீட்டுன்னு காட்டும். அடுத்து பிசிஎம்ல ரெண்டு சீட்ல வந்து ஒன்று எடுத்துட்டாங்கன்னா ஒன்று இருக்குன்னு காமிக்கும். அடுத்த எம்பிசியில் மொத்தம் ஒரு எட்டு சீட்டு ஆறு பேர் எடுத்துட்டாங்க ஏற்கனவேனா உங்களுக்கு எவ்வளோ காமிக்கும் சொல்லுங்க? ரெண்டு. அதே மாதிரி எஸ்சியில் ஒரு பத்து சீட்டு டோட்டல் சீட்டு முதல் ரெண்டு ரவுண்ட்ல வந்து ஒரு ஏழு பேர் எடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ காமிக்கும்? மூணு தானே. அந்த மாதிரி நீங்க என்ன செஞ்சிடலாம், ஒவ்வொரு ரவுண்ட்லையும் வந்து உங்களுக்கு எவ்வளோ சீட் இருக்குன்னு எல்லாமே வந்து நீங்க கிளியர் பண்ணிடலாம். போக இதுக்கப்புறம் வந்து நான் டெமோ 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 இது போடுறேன். அந்த டெமோ இதுல ஒவ்வொரு ஏதாவது ஒரு காலேஜை வந்து நான் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். யாரும் தப்பா நினைச்சுக்கிறேன்னா நான் சும்மா ரேண்டமா வந்து அந்த டெமோல ஒரு காலேஜ் எடுத்துட்டு இனிஷியல் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அந்த காலேஜில் எத்தனை சீட்டு என்னென்ன குரூப்ல இருக்குன்னு பார்ப்போம். அடுத்தது round two end of the round one அப்படின்னா ரவுண்ட் டூ போறவங்களுக்கு அந்த காலேஜில் எத்தனை சீட் வேகன்சி இருக்குன்னு எப்படி பார்க்கணும்னு டெமோ காமிக்கிறேன். அடுத்தது ரவுண்ட் த்ரீ போறவங்களுக்கு at the end of the round டூவோட பிடிஎஃப் எடுத்து அது எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இது எல்லாமே வந்து இது எல்லாமே வந்து நீங்க வந்து அந்த லைவ் டெமோ பாருங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தியா போகும். இப்போ வந்து இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தியா இருக்கும். அதனால நான் இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா அந்த இப்போ எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுலேயே உங்களுக்கு நிறையா புரிஞ்சிருக்கும். சார் இருந்தாலும் வந்து நீங்கள் ஒரு லைவ் டெமோ போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் வந்து இனிஷியல் வேகன்சி பொசிஷன் ஒரு காலேஜ் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன். அடுத்தது வந்து அதே காலேஜ் வந்து round one end of the round ஒன்ல ரவுண்ட் டூ மாணவர்கள் எப்படி பார்க்கணும்னு போடுறேன். அதுக்கப்புறம் வந்து end of the round two வந்தவொடனே ரவுண்ட் த்ரீ மாணவர்கள் எப்படி வந்து சீட் அலோகேஷன் பார்க்கணும்னு அதுவும் போடுறேன். ஏன்னா வந்து வீடியோ லென்த்தியாக இருக்கிறனால நான் வந்து அது பார்ட் டூ வீடியோவை போடுறேன். இந்த பார்ட் டூ வீடியோ போ போட்டோம்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், ரொம்ப கிளியர் ஆயிரும். ஆனால் கண்டிப்பாக வந்து இப்போவே எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் டூ வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. அந்த பார்ட் டூ வீடியோவில் வந்து உங்களுக்கு எவ்வளோ கூட சிம்பிளிஃபை பண்ணி சொல்ல முடியுமோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி கிடைச்சிரும். பாய் பாய்.